ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ டாபிக் பார்த்திங்கன்னா, வெளிநாட்டு யோகம் வெளிநாட்டு யோகம் அப்படின்னு நிறைய வீடியோஸ் வந்திருக்கும், நம்மளும் போட்டிருக்கிறோம். ஆனால் இப்போ நம்ம வெளிநாட்டு யோகம்தான். அப்போ வெளிநாட்டு யோகம் அப்படின்னா வெளிநாட்டுக்கு செல்வது மட்டும் அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். வெளிநாட்டுக்கு போகிறவங்க எல்லாருமே நல்ல வாழ்க்கை வாழ்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, அதிக பொருள் சேர்க்கை சேர்க்கிறாங்க அப்படிங்கிறது அர்த்தம் அப்படிங்கிறது எடுத்துக்கக்கூடாது. வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டுக்கு செல்கிறார்கள் அவ்வளோதானே தவிர வெளிநாட்டில் போயிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சஃபிஷியண்டான ஒரு சூப்பரான வாழ்க்கை, நல்ல ஒரு வேலை அமைப்பு, நல்ல ஒரு பொருள் சேர்க்கை, இது போன்ற அமைப்புகளில் ஒருத்தர் இருந்தால் அதுதான் உண்மையான வெளிநாட்டு யோகம். ஓகேவா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெளிநாட்டு அவயோகம் அப்படி கூட வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ வெளிநாட்டில் போய் கஷ்டப்படக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கும்? அப்படி கஷ்டப்படக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா அப்புறம் ஏன் சார் வெளிநாட்டுக்கு போகணும்? விதி, ஜாதக அமைப்புகள், கிரக சேர்க்கை, இது போன்ற அமைப்புகள் வெளிநாட்டுக்கு தள்ளப்படுது. சரி, அங்கே போனாலும் நிம்மதியாக இருக்குமா? இல்லை. அப்போ அதுக்கான காரணம் என்ன? அதை தான் இன்றைக்கி நம்ம ஜ வீடியோவில் ஒரு உதாரண ஜாதகத்தோடு பார்க்க போகிறோம். ஸோ ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம். ஸோ ஜாதக கட்டம் தெரியும் பாருங்கள். ரைட். இப்போ ஜாதகம் மகர லக்னம், சரிங்களா? மகர லக்னம், லக்னத்தில் செவ்வாய், ஓகே, லக்னாதிபதி சனி, உச்சம். ஜாதகம் எந்த அளவுக்கு உயர்தரமான ஜாதகம்னு பாருங்க. அண்ட் then குரு, சந்திரன், சூரியன், சுக்கிரன், கேது, புதன், ராகு. ஸோ இதுதான் சார் கிரக சேர்க்கை. புரிஞ்சுட்டிங்களா? இப்போ இந்த ஜாதகத்திற்கு சூரிய திசை முடிஞ்சு சந்திர திசை ஸ்டார்ட் ஆகுது. சூரிய திசையிலேயே இவர் வெளிநாடு. சூரிய திசை ஏன் வெளிநாடு போகணும் அப்படின்னா, சூரியன் எட்டாம் பாவக அதிபதி. ஸோ எட்டாம் பாவகம் வெளிநாடு, தூரதேசம். ஸோ இது போன்ற இடங்களில் நகர்த்தக்கூடிய அமைப்பு. சூரியன் பலமானிக்கிறாரா? எஸ். சூரியனும் சந்திரனும் பத்தாம் பாவகத்தில் பதினோராம் பாவகத்தில் அமர்ந்து, நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரத்தில் அமர்ந்து நிற்கிது. ஓகேவா? அப்போ பாக்யாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் அமரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நன்மை கொடுக்கணும். நன்மை தான் கொடுக்கணுமே, ஏன் கொடுக்கல? இவருடைய கேள்வி என்ன? ஸோ வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் அலைச்சல் அதிகம், வேலையில் நிம்மதி இல்லை, கஷ்டமான ஒரு சூழ்நிலை, இது சந்திர திசையிலையும் தொடருமா? இதுதான் அவருடைய கேள்வி. ஆனால் இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, வெளிநாட்டு யோகம் தான் சொல்கிறாங்க. ஆனால் வெளிநாட்டுக்கு போய் இவர் நம்மள்ட்ட கொஷின் கேட்குறாரு. ஒரு ஜோசியரை பார்த்து எனக்கு ஏன் இப்படி இருக்கு, ஏன் இப்படி இருக்குன்னு கதறாருன்னா அப்புறம் காரணம் என்ன? ஏன் வெளிநாட்டுக்கு போகணும்? வெளிநாட்டு போகாமல் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்?
சரியா? அப்போ போனதுக்கான காரணம் என்ன, ஏன் இந்த ப்ராப்ளம் நடக்குது, எந்த கிரக சேர்க்கை இதெல்லாம் இப்படி செய்ய வைக்குது, இதுதான் விஷயம். அப்போ சூரிய திசை எட்டாம் பாவகம் பதினோராம் பாவகத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் அமர்ந்து நிற்குது. அந்த கேட்டை புதனுடைய நட்சத்திரம். ஸோ புதனும் பன்னெண்டாம் பாவகத்தோட தொடர்பு. அப்போ டிஃபால்ட்டாக இவருக்கு வெளிநாடு சென்றுட்டார். சரிங்களா? குரு சேர்ந்துருச்சே சார், அப்போ குரு பலமாக நிற்கிது, குருவோட சூரியன் சந்திரன் சேர்ந்துச்சுன்னா அப்போ நல்ல பொருள் சேர்க்கை சம்பளமும் கொடுத்துறாங்க. சரி, ஓகே, அதனால தான் போகிறாரு. ஓகேவா? இவர் சூரியன் குரு சந்திரன் நின்ற வீட்டின் அதிபதி யாரு? செவ்வாய். அவர் உச்சமாக நிற்கிறார். அப்போ ஜோதிடத்தில் என்ன விதி சொல்லுது? ஒரு கிரகம் நின்ற வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சமாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல பலமாக வேலை செய்யணும். ஓகேவா? இங்கே நல்ல பலமாக வேலை செய்யணும். சூரியன் சந்திரன் அப்போ உயர் பதவி, உயர் இடம், பெரிய பெரிய ஆட்களினுடைய தொடர்பு, ஒரு ஹையர் ஆஃபீஷியல்ஸோட தொடர்புகள்லாம் ஏற்படும் போது நல்ல வாழ்க்கை, நல்ல பொருள் சேர்க்கை, நல்ல ஒரு பொசிஷன் இதெல்லாம் கொடுக்கணும். இங்கே குரு சேர்ந்துட்டார். ஸோ இப்போ கன்ஃபார்மாக அதெல்லாம் உண்டு. ஓகேவா? ஆனால் இவர் கேள்வி எப்படி, வேலையில் பயங்கர அலைச்சலாக இருக்குது சார், கஷ்டமாக இருக்குது சார், காரணம் என்ன சார் அப்படிங்கும்போது காரணம் என்ன? சூரிய திசை எப்போ ஸ்டார்ட் ஆனுச்சு? இப்போ நம்ம இதை எப்படி நம்ம பிரிக்கிறோம்? ஜாதகத்தில் கிரக தசாபுத்தி, அன்றைய காலகட்டத்தில் கோச்சார கிரக த கிரகங்கள் எங்கெங்கே இருந்துச்சு, இது ரெண்டத்தையும் ஒரு லேயருக்கு மேலே இன்னொரு லேயரை வைங்க. வைத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஆன்சர் ஈஸியாக வந்துடும். ஸோ சூரியன் இந்த ஜாதகத்துக்கு அவயோகராக இருந்தாலும் நல்லா தான் உட்காந்துருக்கார், கெடுதல் கிடையாது. சூரியன் ஓரளவுக்கு நல்ல தான் கொடுக்கணும். சரி, ரைட், அதனால் வெளிநாடு கொடுத்துருச்சு. வேலையில் அலைச்சல் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இங்கே சூரியன் புதன் சாரம் வாங்கி நிற்கிது. புதன் ஓகேவா பன்னெண்டாம் இடத்தில், சுக்கிரன் புதன் கேது. நல்லா புரிஞ்சுங்க, இந்த இடத்துல கேது பதினொன்று, புதன் பதிமூணு. ஓகேவா? ஸோ அப்போ கிரகணத்தில் நிற்கிறார் புதன். சுக்கிரனும் கிட்டத்தட்ட சேம் கேட்டகரி. ஸோ அப்போ புதனும் கேதுவும் சுக்கிரனும் கேதுவால் கிரகணத்தில் நிற்கிது. சரி, ரைட். இங்கே புதன் சாரம் வாங்கி நிற்கும்போது புதன் அங்கே அஃபெக்ட் ஆகிறார். புதன் யாரு சார்? ஆறாம் பாவக அதிபதி. ஆறாம் பாவகம். ஆறாம் பாவகம்னா எதை பற்றி பேசும்? உத்தியோகம், உடல்நிலை, கடன் பிரச்சனை, இதெல்லாம் ஆறாம் பாவகத்தை பற்றி பேசும். ஆனால் தசை எட்டாம் பாவக திசை. இங்கே ஃபஸ்ட்டு பாயிண்ட் உடனே எட்டாம் பாவக தசை நடக்குது சார், ஆறாம் பாவகத்தோட தொடர்பு இருக்குது சார், அதனால் இந்த ஜாதகருக்கு இப்படி தான் சார் நடக்கும். இப்படி கிடையாது. இது ஒரு ஆன்சர் அக்செப்டடாக இருந்தாலும் சரியான உண்மையாக அக்செப்டட் அப்படிங்கிறதுக்கு ஒரு பத்து பாயிண்ட், இதனால ஒன்று, இதனால ஒன்று, இதனால ஒன்று ஒரு பத்து பாயிண்ட் சொல்லும் பொழுது எஸ் கரெக்ட், இதுதான் கரெக்டான ஆன்சர் அப்படின்னு சொல்லணும். அப்போ ஆறாம் பாவகம் எட்டாம் பாவகத்தோட தொடர்பு இருந்துச்சுன்னா அந்த திசை நல்ல திசை கிடையாது, அது ஓகே தான். ஆனால் இங்கே எட்டாம் பாவகாதிபதி குருவோட இணைந்து பலமாக நிற்கிறார்.
அப்போ நன்மை ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சூரியன் என்ற வீட்டில் செவ்வாய் உச்சம். ஸோ ரெண்டாவது பாயிண்ட் பாசிட்டிவ். ஸோ சூரிய திசை கன்ஃபார்மாக கெடுதலை குறைச்சிருச்சு. அப்போ நன்மை தானே கொடுக்கணும், ஏன் கொடுக்கல? சூரியன் புதனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். புதன் பன்னெண்டாம் இடத்துல கேதுவோட கிரகணம். புதன் ஆறாம் ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தோட வேலையை பன்னெண்டாம் இடத்தின் வழியாக செய்யணும். ஓகேங்களா? அப்போ ஆறாம் இடம் ராகு, உத்தியோகத்தில் ப்ராப்ளம். அவர் வெளிநாடு போனாதான் பிரச்சனை இல்லை, வெளிநாடு எங்கே போனாலும் இதுதான் அமைப்பு. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆறு பன்னெண்டுகளில் பாவ கிரகங்கள், ஆறு பன்னெண்டாம் இடங்களில் ராகு கேது, ஆறாம் இடத்தில் சனி செவ்வாய், ஏதேனும் ஒரு பாவகிரகம் இருந்துருந்துச்சுன்னா அவர்களின் உத்தியோக அமைப்பு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காது. ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிறது மனநிலை உத்தியோகத்தில் கிடைக்காது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இங்கே புதன் திசை தான் போகுது, புதனுடைய சாரமாங்கின புத்தி தான் போகுதே தவிர ராகு சாரமாங்கின புத்தி போகலை, ராகுனுடைய திசை போல, ராகுவினுடைய அந்தரம் போகலை. ஓகேவா? ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. அப்போ புதனுடைய சாரமாங்கின புத்தி போகும்போது புதனுடைய வீட்டில் என்னென்ன அமைப்பு இருக்குது? புதனுடைய வீடு சுத்தமாக நிற்குதா? புதனுடைய வீட்டை குரு பார்க்குறாரா? புதனுடைய வீட்டில் வளர்பிறை சந்திரனுடைய தொடர்பு இருக்குதா? புதனுடைய வீட்டில் பாவகிரகம் உட்காந்து நிற்கிது. அது என்னடா? ஆறாம் இடம். அப்போ ஆறாம் இடம் அடிவாகுது, உத்தியோகம் கஷ்டம். அப்படி இருந்தாலும் சூரிய திசை நல்லா தான் போயிட்டு இருக்கணும், கஷ்டத்தோடு தான் வேலை செஞ்சாகணும். எஸ், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அவர் இங்கே இருந்தாலும் வெளிநாட்டு இருந்தாலும். வெளிநாட்டு போனதுக்கான காரணம் எட்டாம் பாவக அதிபதி சூரியன், ரைட். ஆனால் இது ஒரு பாயிண்டாக எடுத்தாலும் இன்னொரு முக்கியமான பாயிண்ட், அன்றைய காலகட்டம் கிரக நிலைகள் எங்கே இருந்தது, பலன் அழகாக வந்து விழுவுது பாருங்க. சூரியன் திசை ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு உள்ள வரும் பொழுது கோச்சார சனி உள்ள வர்றார். எங்கேருந்து? துலா ராசியிலிருந்து விருட்சிக ராசியை நோக்கி வருகிறார். பதினாலு பதினைந்து உள்ளே வந்துடுவார். அதுக்குள்ளே சூரிய திசை ஸ்டார்ட் ஆகி வித்தின் மந்தால ஒன் இயர்க்குள்ளே வந்துடணும், கண்டிப்பாக வந்துடணும். ஸோ அப்போ பதினாறு பதினேழு பதினெட்டு ஃபுல்லாக விருச்சிக ராசிக்குள்ளே தான் சனி நிற்பார், கோச்சார சனி. ஸோ ஜாதக கிரகங்கள் கட்டத்தை அப்படியே வைத்து இதற்கு மேலே அப்படியே ஒரு லேயர் மேலே கோச்சார கிரகங்கள் எங்கெங்கே நிற்கிது அப்படிங்கிறத லேயரை போடுங்க. ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள், அடிஷன் மாதிரி. ஆன்சர் என்ன வருதுன்னு பாருங்கள், கூட்டி கழித்து ஆன்சர் என்ன வருதுன்னு பாருங்கள். அதான் ஆன்சர். இவ்வளோதான் ஜோதிடம். ஸோ அப்போ சூரியனுக்கு மேல் கோச்சாரத்தில் சனி, அப்போ என்ன ஆகுது? அடி வாங்குறார். உத்தியோகத்தில் அடி வாங்கணும், குடும்பத்தில் பொருளாதார சிக்கல்கள் ஏற்படுத்தணும், சரிங்களா? பெரிய உயர் பதவி உயர் ஆட்களுக்கும் இவர்களுக்குமான அண்டர்ஸ்டாண்டிங் குறையணும், அலைச்சல் அதிகமாகணும். சூரிய திசை இப்படி தான் போகணும். சரி சார், ரெண்டு வருஷம் போச்சுன்னா அதுக்கப்புறம் போக வேண்டியதானே, அப்புறம் என்ன சார் வரல? சனி மறுபடியும் ரெண்டு வருடங்கள் கழிச்சு பதினெட்டுக்கு எங்கே போகிறார்?
எங்கே தனுசு ராசிக்கு போகிறார். ஸோ இப்போ தனுசு ராசிக்கு போகும்போது சூரியன் என்ன சாரம் வாங்கி நிற்குது? புதனுடைய சாரம். அப்போ புதனுடைய சாரம் வாங்கும் பொழுது எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுன மாதிரி ஆல்ரெடி புதனே அங்கே கேதுவோட கிரகணத்தில் நிற்கிது. இங்கே இன்னும் சனி சேர்ந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? உத்தியோகத்தில் நெருக்கடிகள் அதிகமாகணும், தேவையில்லாத வீண் செலவுகள் அதிகமாகணும், தூக்கமின்மை கன்ஃபார்மாக கிடைச்சாகணும். இப்போ ஏதாவது பாசிட்டிவான பலன் சொன்னோன்னா இல்லை. அப்போ என்ன ஆகுது? இது போன்ற நெருக்கடியான நிலையில் தான் வெளிநாடு எட்டாம் பாவக அதிபதி திசை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஜாதகத்துக்கு வெளிநாட்டு யோகமா, இது வெளிநாடு அவயோகமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? காரணம் இந்த கிரக சேர்க்கை ஆறு பன்னெண்டு சனி செவ்வாய் காம்பினேஷன் இருந்துக்கிட்டு ஒரு வெளிநாட்டு யோகம் வெளிநாட்டு தொடர்பு அப்படின்னு வந்துச்சுன்னா இந்த கேட்டகரி தான். நீங்கள் எந்த உத்தியோகத்தில் இந்த நம்ம வந்து என்ன எர்த்தில் தானே பிறந்திருக்கிறோம், பூமிங்கிற பிளானட்டுக்குள்ளே தானே இருக்கிறோம், நம்ம என்ன செவ்வாய் கிரகத்தில் போய் வேலை செய்ய போகிறோம்? இல்லை. அதனால் அப்போ இந்த கிரக சேர்க்கை இந்த பிளானட்டில் பொறுக்கும் பொழுது நீங்கள் எந்த மூலைக்கு போனாலும் இதுதான். ஆனால் ஒன்றே ஒன் என்ன problem, inversely proportional to distance. So இப்போ தூரம் அதிகமாக அதிகமாக ப்ராப்ளம் குறையணும். ஓகேவா? இந்த ஆஸ்பெக்டில் புரிஞ்சுக்கணும். இதுதான் சூரிய திசை பண்ணிச்சு. இப்போ சந்திர திசைக்கு வருவோம். சந்திரன் மறுபடியும் சந்திரனும் கேட்ட நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். ஸோ புதன் மறுபடியும் ராகுவோட தொடர்பு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த இடத்துல சந்திரன் வேற ஏதோ நட்சத்திரத்தில் உட்கா விசாக நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கலாம், சூப்பராக இருந்திருக்கும். அனுச நட்சத்திரத்தில் உட்காந்துருந்தா இன்னும் டாப் கியரில் போயிருக்கணும். இதான் நடக்கலை. அப்போ ஏன் சார் இவங்க சூரியனும் சரி சந்திரனும் சரி அடுத்தடுத்த திசைகள் எல்லாமே கேட்ட நட்சத்திரத்தில் உட்காந்துருச்சு? ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பிறந்திருக்கலாமே, ஒரு ஆமாம் ஒரு மூணு நாலு நாளுக்கு முன்னாடி பிறந்திருந்தா அந்த பாதம் தள்ளி உங்களுக்கு சனியினுடைய பாதத்தில் பிறந்திருக்கலாம்ல. சனியினுடைய நான்காம் பாதத்தில் பிறந்திருந்தா கூட ஓகே. சூரியனுடைய நட்சத்திரம் சனி, சனி இங்கே உச்சம், ரெண்டாம் பாவகத்துக்கு நல்ல பொருள் சேர்க்கை அப்படிங்கிறத அமைப்பு வந்திருக்கணுமே. ஏன் இந்த இடத்துல ரெண்டுமே அப்படி வருது? இதுதான் விதிங்கிறது, தான் கர்மாங்கிறது. சரிங்களா? அப்போ சந்திர திசை என்ன பண்ணும்? இதுவும் வெளிநாட்டு தொடர்பு. இங்கே சந்திரன் வந்து எட்டாம் பாவகம் கிடையாது, ஏழாம் பாவமே. அவர் நீர் ராசி, கடகராசிக்காரரு. அவர் நீர் ராசி விருச்சிக ராசியில் உட்காந்துருக்காரு. அவர் வாங்கின சாரம் புதன், அவரும் பன்னெண்டாம் இடம் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படுத்தி உட்காந்துருக்குது. ஸோ ஆக சூரியன் சந்திரன் ரெண்டும் உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்பு. செவ்வாய் திசையில் ஓரளவுக்கு ஒரு பெட்டராக இருக்கும். ஏன்? செவ்வாய் உச்சமாக நிற்கிறார், அவர் வீட்டின் நின்ற வீட்டின் சனி அவரும் உச்சமாக நிற்கிறார். ஸோ இந்த ஒரு பாயிண்ட் ஓகே. செவ்வாய் திசையிலேருந்து டாப் கியருக்கு போகும், நல்ல விதமான ஜாதகம். ராகு திசை இதை விட சூப்பராக போகும். சரிங்களா? ஸோ சந்திர திசை ஓரளவுக்காக நார்மல் தான். செவ்வாய் திசையிலேருந்து சூப்பராக போகக்கூடிய ஒரு ஜாதகம் தாங்க அது. சரிங்களா? இப்போ இந்த ஜா இந்த வீடியோவிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஸோ வெளிநாட்டு யோகம் அப்படிங்கிறதை தாண்டியும் வெளிநாட்டு அவயோகமும் உண்டு. அதற்கான கிரக சேர்க்கை இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற விளக்கத்துக்காக தான் நம்ம இந்த வீடியோ போட்டிருந்தோம். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.